Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். நம்ம போன வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தலைக்கட்டை பற்றி சொல்லியிருந்தேன். அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர், அண்ணா சின்ன தலைக்கட்டை பற்றி போடுங்கண்ணே அப்படின்னு இருக்காப்புல. அப்போ அவருக்கோசரம் மட்டும் இல்லாமல் அதே மாதிரி டவுட் இருக்கிறவங்களும் அதை பற்றி தெரியாதவங்களுக்கோசரம் இந்த வீடியோ தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். தேவையில்லாதவங்க வேறு எதுவும் வேலை இருந்தால் பாருங்கள். ஓகே, பார்த்துட்டு தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஓகே கைஸ், பொதுவாக எல்லாருக்குமே என்னென்னா நல்ல கோழி சேவல் வளர்க்கணுன்னு தான் ஆசை. அப்போ நல்ல சேவல் கோழிங்க நம்மக்கிட்ட எப்படி வரும்னாக்கா, ஒன்று உருவாக்கணும், இல்லை உருவாக்கி வச்சு போயிட்டு வாங்கிட்டு வரணும். இப்போ டேரெக்டாக போயிட்டு வாங்கிட்டு வந்தோம்னாக்கா நல்ல பொருள் கிடைக்குமா கிடைக்காதுன்றது தெரியாது. அப்போ தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணணும்னா மொதல் வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிறது என்ன பண்ணாக்கா, நம்மளை மாதிரி நிறைய பேர் வீடியோ போகிறாங்க இல்லையா, அதிலே நல்லா சொல்லித்தர ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸை பார்த்து ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்றபடி நீங்கள் போய் ஒரு ஆள்கிட்ட போய் சிஷ்யனாக இருந்து அவங்கள்ட்ட பணிவிடை செஞ்சு அவங்க வீட்டில் இருக்க கோழிங்கெல்லாம் பார்த்து தீனியை வச்சு அந்த கோழி போய் அள்ளி போட்டுக்கிட்டு அவர்கிட்ட திட்டு வாங்கி எல்லாமே அவங்க வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு இருக்கிறத விட பெட்ரு உங்களுக்கு இதுவாகிடும். ஓகேவா? அப்போது இப்போ நம்ம இந்த சின்ன தலைக்கட்டு பெரிய தலைக்கட்டுன்ற விஷயம் எப்போ வரும்னாக்கா, இப்போ என்ன மாதிரி யாராச்சும் சொன்னால் மட்டும்தான், ஓ சின்ன தலைக்கட்டு பெரிய தலைக்கட்டு இருக்கு போல இருக்கு, அப்போ அதில் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து நீங்கள் அதை வந்து தேடுவீங்க. அது வரைக்கும் தேட மாட்டீங்க, யாரும் வந்து கேட்கவும் மாட்டீங்க, ஒன்றுமே தெரியாது. அப்போ பெரிய தலைக்கட்டுடைய டீட்டெயில்ஸு என்ன, எப்படி இருக்கணும், என்ன இருந்தால் எது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோல சொல்லிட்டேன். இப்போ சின்ன தலைக்கட்டு இருக்கிற சேவல் இருக்கு இல்லையா, சின்ன தலைக்கட்டு இருக்கும். ஏன்னா சில சேவல் வந்து சின்ன தலைக்கட்டாக இருக்கும், டோகலாவாக இருக்கும். அந்த சின்ன தலைக்கட்டுலேயே வந்து நல்ல தரமான சேவலாகவும் இருக்கும். இப்போ இதே அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் வச்சுக்கலாம். ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, நிறையா பழகிட்டோம், அதனால நமக்கு வந்து கண்டுபிடிச்சிடறோம். இப்போ புதுசாக வரவங்க தெரியாது, கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்போது சின்ன தலைக்கட்டுக்கும் பெரிய தலைக்கட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சின்ன தலைக்கட்டு சின்னதாக இருக்கும், பெரிய தலைக்கட்டு பெருசாக இருக்கும். இதுதான் வித்தியாசம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சின்ன தலைக்கட்டு இருக்கிற சேவல் அதோடைய தலைக்கட்டு இருக்கு இல்லையா, தலைக்கட்டுலேயே பார்த்தீங்கன்னா தலைக்கட்டு சின்னதாகவும் மூக்கு நீட்டாகவும் கொஞ்சம் மண்டைக்கட்டு வந்து கொஞ்சம் நீட்டாகவும் தெரியும். அந்த மாதிரி இருக்கிற சேவலுங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இப்போது களத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வாஷ் ஸ்பீடு, வாஷ் சுத்தம் அதிகமாக இருக்கும். எங்கே போட்டாலும் டப் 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 டப்னு பறந்துட்டே இருக்கும். அடியும் உரப்பு இருக்கும். முள் செய்கிற சேவலுங்க இருக்கு இல்லையா, முள் நல்லாவே முள் தான் செய்யும் அப்படின்ற சேவலுங்களுக்கு அதிகபட்சம் சின்ன தலைக்கட்டு தான் வரும். ஏன் சின்ன தலைக்கட்டு வரும்னாக்கா, தலைக்கட்டு சின்னதாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கழுத்து அமைப்பு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கால் மெலிசு மெலிசாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி முள்ளும் மெலிசாகவே இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி உடல் வெயிட்டும் வந்து ஒரு மேக்சிமமாக ஈஸியாக பறக்கக்கூடிய சேவலுக்கு இருக்க வேண்டிய உடல் கட்டு தான் இருக்கும்.
இப்போ கால் அடிக்கிற சேவல் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கும், முள் அடிக்கிற சேவல் வெயிட் கம்மியாக இருக்கும். அப்போ அண்ணன் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் போய் சந்தையில் போய் சீக்கு பிடிச்ச சேவல் வெயிட் கம்மியாக இருக்குது, இதான் முள்ளடிக்கிற சேவல் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடாதீங்க. அதனால் பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கிங்க. அப்போ சின்ன தலைக்கட்டு இருந்த சேவல் நல்ல தலைக்கட்டாக இருக்கணும். சிலதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கண் இருக்கு இல்லையா, இந்த கண்ணுக்கும் மேலே இருக்கிற புருவத்துக்கும் இந்த பக்கத்தில் ஒரு குழியாக இருக்கும், லைட்டாக ஒரு குழி மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம நோட் பண்ண மாட்டோம். அது சில விஷயங்கள் மைனஸ் ஆகும்போது தான் நம்ம வந்து நோட் பண்ணுவோம். இங்கே வந்து இங்கே இந்த மாதிரி இங்கே இடத்துல வந்து குழியாக இருக்கிறது என்ன மைனஸ்னாக்கா, எதிரி அடிக்கும்போது இந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னா இவங்க சீக்கிரமாக புத்தி விட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல முள் அடிச்சுன்னா ஈஸியாக உள்ளே போயிடும். ஈஸியாக உள்ளே போச்சுன்னா அதோட ஈஸா குத்து வாங்கின மாதிரி சுற்றிட்டு சுண்டிட்டு படுத்துருவாங்க. அப்போ அந்த மாதிரி சின்ன தலைக்கட்டு இருந்தாலும் சரி பெரிய தலைக்கட்டு இந்த ஒரு விஷயம் வந்து மைனஸாக இருக்கிறத நம்ம கவனித்து வாங்கணும் ஒன்று. அதே மாதிரி சின்ன தலைக்கட்டு இருக்கிற சேவலுங்க அதிகபட்சம் முள் செய்கிற சேவலாக தான் இருக்கும். ஏன்னா முள் செய்கிற சேவலுக்கு அதோடைய உடலுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அமைப்பு மேலேருந்து கீழே வரைக்கும் டோட்டலாக வந்துடும். முள்ளடிக்கிற சேவலுக்கு அதே மாதிரி பெரிய கட்டாலாம் ரொம்ப பெரிய இவ்வளோ பெரிய கட்டாலாம் போட்டு இருக்காது, ஒரு மேக்சிமம் இருக்கும். வால் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருந்தாக்கா முள் அடிக்கிற சேவல். இப்போ முள் அடிக்கிற சேவலுக்கு தான் மேக்சிமம் சின்ன தலைக்கட்டு இருக்கும். இப்போ சின்ன தலைக்கட்டு இருந்து ஒரு வேளை கட்டை கவுள் நல்ல ஒரு பெரிய கவுள் வந்து போச்சுன்னாக்கா பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அசிங்கமாக இருக்கும். பார்த்தாலே தெரியும் என்னடா இது ஏதோ இருக்குது ஆனால் இல்லைன்ற மாதிரியே தெரியும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவலுங்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நல்லதானா அப்படின்னு நம்மளே புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் நம்ம அதை வந்து என்ன வேணாலும் பண்ணணும், <laughs> இல்லைன்னா அதை பண்ணக்கூடாது. ஆனால் பெரிய தலைக்கட்டு இருக்கிற சேவலுங்க உடல் அமைப்பு டோட்டலாகவே நல்ல கண்டிஷனாகவும் போன் கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும், அடிக்கிற பவுண்டும் அதிகமாக இருக்கும். முள் அடிக்கிற சேவல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சின்ன தலைக்கட்டாக இருக்குது, பார்க்கும்போது நமக்கு ஒரு டவுட் வரும். எப்போ நமக்கு தெளிவாக வரும் இதுதான் அப்படின்னாக்கா 1.25 வயசு வரைக்கும் நம்ம இந்த முள் அடிக்கிற சேவலுங்களை நம்ம கரெக்டாக பராமரித்து தீனி போட்டுட்டு வந்து முள் அப்படியே நீம் கத்தில் ஆகி குத்து முள் வர வரைக்கும் அதுங்க சண்டை கொஞ்சம் கம்மியாக தான் அப்படியே போடும், கம்மியாக தான் போடும். அந்த முள் வளர வளர தான் அதோடைய சண்டை உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரிஜினல் பீஸ் வந்து வெளியில் வரும். உள்ளே ஒரு சிங்கம் படுத்துட்டு இருக்குது பார்க்குறீங்களான்னு சொல்கிற மாதிரி உள்ளே இருக்கிற சிங்கம் வெளியில் வரும். அப்போ அந்த முள் வளர வளர தான் அதோடைய டோட்டல் பாடி டோட்டல் மைண்டு எல்லாமே மாறி நான் ஒரு வீரன் முடிஞ்சா மோதிப்பாருன்ற மாதிரி அவங்க வந்துடுவாங்க. அப்போ இந்த சின்ன தலைக்கட்டு இருக்கிறதுனால இந்த சில விஷயங்கள் நம்ம வந்து நோட் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உடனே பிரீட் பண்ணணும், உடனே சண்டை விடணும், உடனே கப்பு வாங்கி வீட்டில் அடிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த முள் அடிக்கிற சேவலுங்களை அந்த மாதிரி இருக்க முடியாது. ஆனால் முள் அடிக்கிற சேவலை நீங்கள் பொறுமையாக நிதானமாக வச்சு வளர்த்துட்டு நீம் கத்தில் வரைக்கும் வச்சு நீம் கத்திலுக்கு அப்புறமா நீங்கள் அதை சண்டை பார்த்தீங்கன்னா அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒன்று இல்லை, என்ன இல்லை, பொறுமைன்றது இல்லை. என்ன பொறுமைன்றது சுத்தமாக கிடையாது. அப்போ நமக்கு அவசரம் அதிகமாக, நம்மக்கிட்டே நல்ல சேவலாக இருக்கும், நல்ல பொட்டையாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஐயே இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி விட்டுருவோம். அதை எடுத்துகிட்டு போனவனுக்கு அது ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். அதை வச்சு அவங்க நல்ல வழிகால் வாங்கி நல்ல பேர்லாம் அப்படியே செட் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி கோழிங்களுக்கு வந்து அவசரப்படாமல் 1.25 வயசு 1.5 வயசு வரைக்கும் நம்ம அதை வச்சு டப்னி மேலே டப்னி டப்னி மேலே டப்னி பார்க்க பார்க்க தான் அதை வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இந்த தீட்ட தீட்ட தான் வைரம் வந்து ஜொலிக்கணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம வச்சிருக்கிற பட்டாவும் சரி, கல் அது கால் அடிக்கிற பட்டா இருந்தாலும் சரி, முள்ளடிக்கிற பட்டா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு 1.25 வயசு 1.5 வயசு வரைக்கும் வச்சு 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 அப்படியே மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதுக்குள்ளே இருக்கிற ஒரிஜினல் டைமண்ட் வந்து வெளியில் வரும். அப்போ தான் அது ஜொலிக்கும், ஆப்போசிட்டுக்கு ஊற்றும், அது குளிக்கும். புரியுதுங்களா? இப்போ சின்ன தலைக்கட்டு இருந்துச்சுன்னா என்னென்ன மைனஸ்னா அப்படின்னாக்கா, இப்போ முள்ளடிக்கிற சேவலுக்கும் முள்ளடிக்கிற சேவலுக்கும் சண்டை அப்படி வச்சுட்டிங்கனாக்கா அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துடும். ரெண்டுத்துக்குமே நீம் கத்தில் ஸ்டேஜ் வந்துடும். ரெண்டுமே நம்ம பார்க்கும்போது இது என்ன பண்ணுதோ இது பண்ணும், இது என்ன பண்ணுதோ இது பண்ணும். ஆனால் கால் அடிக்கிற சேவல் மேலே முள் அடிக்கிற பட்டா கொண்டு போய் நம்ம கட்டி பார்த்தோம்னா ஒரு 2-3 காலில் கதை முடிஞ்சிடும், தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். அப்போ அது வந்து நம்ம பண்ணுறது மிஸ்டேக்கு. இப்போ சின்ன தலைக்கட்டு இருக்கிற சேவல்களை நம்ம நிதானமாக வச்சு அழகாக வளர்த்து ஊட்டம் கொடுத்து முள் வந்ததுக்கப்புறம் சண்டை பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஆனால் இந்த முள் அடிக்கிற இந்த சின்ன தலைக்கட்டு சேவல் இருக்கு இல்லையா, தலைக்கட்டு மேலே வாங்கும்போது அடி வந்து தாங்கி வச்சிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். அப்போ அந்த கெப்பாசிட்டி வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த 1.25 1.5 வயசு வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த சேவல் அதை தாங்கி வைக்கிற அந்த ஒரு போன் கெப்பாசிட்டி, உடல் அமைப்பு, மனப்பிடிப்பு எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மாறி வரும். மெச்சூர் ஆகி வருதுனாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மாறி வரும். மாறி வந்ததுக்கப்புறம் தான் அது கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கு பொசிஷனுக்கு வரும். அப்போ சின்ன தலைக்கட்டு இருக்குது, மேபி இது டோக்கலாவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நஷ்டம், உங்களுடைய கஷ்டம். திரும்பி அது உங்கள் மேலேயே வந்து நீ தான் கொடுத்த, வேணா இது சண்டை விட்டு பாருன்னு சொல்லி அவங்களே கொடுத்தாங்கன்னா அப்போ நம்ம சண்டையை பார்த்துட்டு வாயிலையும் வயிற்றுலையும் டப்ப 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 டப்பன்னு அடிச்சிக்க வேண்டியது தான். புரியுதுங்களா? அதனால் சின்ன தலைக்கட்டு இருக்கிற சேவலுங்களை முடிஞ்ச அளவுக்கு கூவுன உடனே டப்னி பார்க்காதீங்க. ஓரளவுக்கு ஒரு 10 மாதம் ஆனதுக்கப்புறமா லைட்டாக திண்டு வெளியில் தள்ளினதுக்கப்புறமா லைட்டாக பாருங்கள். பார்த்துட்டு ஓகே வா சுத்தமாக இருக்குது, கொஞ்சம் பறக்குது, அவ்வளவு இல்லை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வரணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே ஒதுக்கி போட்டு அழகாக தீனியை போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, நல்லா சண்டை போட்டுச்சுன்னா பாதாம் பிஸ்தா முட்டை, சுமாராக சண்டை போட்டுச்சுன்னா கால் கிளாஸ் அரிசியும் அரை கிளாஸ் தண்ணியும் <laughs> முடிஞ்சிச்சு. அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுவும் சேவல் தான், இதுவும் சேவல் தான், இதுவும் ஒரு உயிர், இதுவும் ஒரு உயிர் தான், இது ரெண்டுமே நம்மளது தான். அப்போ நம்ம தான் அதுங்களை பாதுகாக்கணும். அப்படி இருந்தால முள் அடிக்கிற சேவலை வெயிட் பண்ணி பாருங்கள், கால் அடிக்கிற சேவலை உடனே பாருங்கள். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி சின்ன கட்டுக்கும் பெரிய கட்டுக்கும், பெரிய கட்டு இருந்தால் பார்வைக்கு நல்லா இருக்கும், கம்பீரமாக இருக்கும், வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி இருக்கும், போன் கெப்பாசிட்டி இருக்கும், உடல் அமைப்பு தரம் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். சின்ன தலைக்கட்டு இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வளர்ந்து வரும். 1.5 வயசுக்கு அப்புறம் தான் வரும். அப்போ நீங்கள் 1.5 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா சூப்பராக ஆகிடும். ஓகே கைஸ், இப்போ சின்ன தலைக்கட்டு விஷயம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து சில வீடியோஸ் இருக்குது, போட்டு வர்றேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.